ஸோ ஹாய், என்னன்னா இப்போ பாதி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் வீடியோ கட் ஆயிடுச்சு. ஸோ அதனால திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு டே த்ரீ, ஓகேங்களா? ஸோ டே த்ரீக்கான கொஸ்டின் பேப்பர் எக்ஸ்பிளேஷன் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. சேர்ப்பன், சேர்த்தியர், பரதன், பரத்தியர். இது வந்து நம்மளுக்கு எங்க கொடுத்துருப்பாங்க? டென்த்ல திணை கொடுத்துருப்பாங்களா? ஐந்திணை. ஐந்திணையிலையும் வாழ்ற மக்களை பத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டைம்ல சேர்த்தியர்னு ஒண்ணு இருக்கா? கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதை படிச்சிருந்தா நம்ம அதை போட்டுடலாம், ஓகேங்களா? ஸோ அதனால சேர்த்தியர் அப்படிங்கிறது பொருந்தாத சொல் அப்படிங்கிற வேர்டே கிடையாது, ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, நம்ம வந்துட்டு அந்த அல்ல அன்று ரெண்டுக்கான வித்தியாசம் சொல்லி கொடுத்தேன், ஓகேங்களா? அல்ல அன்று சொல்லி கொடுத்தேன். அது என்னது? அக்ரிணில. அக்ரிணை பொருள்ல ஒரு பொருள்னா அன்று, பல பொருள் வந்தா அல்ல அப்படின்னு சொன்னேன். இப்போ உயர்திணை பார்க்கலாம் இன்னைக்கு, ஓகேங்களா? சோ உயர்திணை, உயர்திணையில என்னெல்லாம் வரும்? ஆண் பால், பெண் பால், பலர்பால் வருமா? சோ அதுல ஆஹ் ஆண் பால் அப்படின்னா வந்துட்டு ஆண் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஆணை எப்படி குறிப்போம்? அவன், இவன், வந்தான் அப்படித்தானே குறிப்போம். சோ அதனால இங்க என்ன வரும்? இன், அல்லன், ஓகேங்களா? பெண் பால் எப்படி குறிப்போம்? அவள், இவள், வந்தாள், சென்றாள். அப்ப என்னது? இல், அல்லல். பலர்பால்னா என்னது? அவர், இவர், வந்தார், படித்தார், அல்லர், ஓகேங்களா? அடுத்தது தன்மை முன்னிலை. இது மூணுமே இது இது மூணுமே படர்க்கை தானே. அவன், இவன், அல்லன், படித்தார், அல்லர். சோ இது எல்லாமே என்னது? படர்க்கையா, படர்க்கை வேர்ட்ஸ் தானே. அவன், இவன் படர்க்கையா மூணாவது ஒருத்தரை பத்தி பேசுறோம். சோ ஆண் ஆண்பால், பெண்பால், பலர்பால்ல படர்க்கை முடிஞ்சுச்சா? அடுத்தது தன்மை முன்னிலை. நான் என்னை பத்தி பேசுறேன், நான் என்னை பத்தி என்ன எப்படி பேசுவேன்? நான் படித்தேன், நான் பாடம் எடுத்தேன், நான் சென்றேன், நான் வந்தேன். ஏன் ஏன் யூஸ் பண்றோமா? அப்ப தன்மை தன்மை என்னை பேசும்போது நான் என்ன பேசுவேன்? அல்லேன், ஏன், ஓகேங்களா? அடுத்தது உங்களை பத்தி நான் பேசுறேன், ஆப்போசிட்ல இருக்கிற உங்களை பத்தி பேசுறேன். நீங்க ஒரு ஆள் அப்படின்னா நீ அல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா நீவீர் அல்லர், அல்லீர், ஓகேங்களா? அல்லர் அப்படின்னா பலர்பால், அல்லீர் அப்படின்னா பலர்பால்ல முன்னிலை, ஓகேங்களா? இது பலர்பால் படர்க்கை. அவர் அப்படின்னா அல்லர் போடலாம். நீவீர் அப்படின்னு உங்களை ஆப்போசிட்ல இருக்கவங்களை பத்தி பேசுறேன் அப்படின்னா உங்களுக்கு நீங்க நிறைய பேர் இருந்தீங்கன்னா அல்லீர், ஒருத்தரை பத்தி பேசுனா அல்லை, ஓகேங்களா? சோ நோட் பண்ணிக்கோங்க. சோ இப்ப சொல்லுங்க, இதுக்கு என்ன வரும்? அவன் கவிஞன், ஒருமை பால் தானே, அவன் ஒருத்தரை பத்தி தான் இருக்கு. இப்ப இங்க இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அவன்னா என்னது? படர்க்கை. ஓ சோ இந்த இதுல பாக்கணும். ஆண் பாலா பெண் பாலா? கவிஞன்னா என்ன? கவிஞன்னு கொடுத்துட்டாங்க. சோ ஆண் பால், சோ அல்லன், ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சிற்றோடை. சிறுமை பிளஸ் ஓடை. சிற்றோடைனா எப்படி பிரிப்போம்? சிறுமை பிளஸ் ஓடை. சிறு பிளஸ் ஓடை கிடையாது, சின்னதா இருக்கு, அதோட பண்பை குறிக்குது, அதனால மை விகுதி கண்டிப்பா வரணும், ஓகேங்களா? சிறுமை பிளஸ் ஓடை. ஓகே. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது எப்படி சொல்லலாம்? கண்டு எடுக்கப்பட்டு உள்ளன. இதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் நானு? இத இத வந்து தனித்தனி வேர்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீனிங் தரணும்னு சொல்லியிருக்கேன் நான் பிரித்தெழுதுகளை. இங்க பாருங்க, கண்டு மீனிங் தரும், எடுக்க மீனிங் தரும், பட்டுள்ளன. பட்டுள்ளன அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்களே அதை சொல்லி பாருங்களேன். பட்டுள்ளன அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஏதாவது மீனிங் புரியுதா? இல்ல. சோ அப்ப இது வராது.
அடுத்தது கண்டெடுக்க ஓகே மீனிங் இருக்கு. உள்ளனா மீனிங் இருக்கு. பட்டு அப்படின்னு ஏதாவது மீனிங் இருக்கா? இல்ல. சோ அதனால அதுவும் வராது. கண் ஓகே. தெடுக்க அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கா? இல்ல. ஆனா இங்க பாருங்க, கண்டு எடுக்கப்பட்டு உள்ளன மீனிங்ஃபுல்லா இருக்கா? சோ அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க ட்ரிக்கியா இருந்தா. ஓகே, அடுத்தது நெடில் தொடர் குற்றியலுகரம் எத்தனை எழுத்துக்களை பெற்று வரும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எத்தனை எழுத்து வரும்? ஒரு நெடில் எழுத்தை அடுத்து வர குற்றியலுகரம் தான் நெடில் தொடர் குற்றியலுகரம். அப்ப ரெண்டே எழுத்து தான் இருக்கும். ஒரு நெடில் எழுத்து இருக்கும், அடுத்து குற்றியலுகரம் இருக்கும். ஓகேங்களா? குசுறுத்து வரும். ஓகே, அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஓகேங்களா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஸ்மார்ட் போன். ஸ்மார்ட்னா என்ன? திறமை, திறன். போன்னா என்ன? கைபேசின்னு சொல்லுவோமா? அப்ப பேசி. ஓகேங்களா? அப்போ திறன் பேசி. மரவேர் என்பது எவ்வகை புணர்ச்சி? சோ போட்டு பார்க்கலாமா? மரவேர் அப்படின்னா பிரிச்சு எழுதணும்னா என்ன வரும்? மரம் பிளஸ் வேர். ஓகேங்களா? மரம் பிளஸ் வேர். இப்ப இது எங்க எப்படி மாறி இருக்கு? இம் கெட்டுருச்சா? மர வேர்னு இருக்கு. அப்போ கெடுதல் புணர்ச்சி. ஓகேங்களா? அடுத்தது தலைவனை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி. டக்குன்னு கோன் போட்டக்கூடாது. கோனா அரசன், ஐனா தலைவன். ஓகேங்களா? அடுத்தது இலக்கண குறிப்பு. எய்தி அப்படிங்கிறதுக்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, நீங்களே சொல்லி பாருங்க. எய்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேர்டுக்கு பின்னாடி என்ன போட்டா நல்லா இருக்கும், கரெக்டா இருக்கும் அப்படின்னு போட்டு பாருங்க. எய்தி புத்தகம் மீனிங்ஃபுல்லா இருக்கா? இல்ல. எய்தி பார்த்தேன், எய்தி விட்டேன் மீனிங்ஃபுல்லா இருக்கா? அப்ப பின்னாடி என்ன புத்தகம் போட்டா பெயர் சொல் போட்டா மீனிங்ஃபுல்லா இல்ல, வினைச்சொல் போட்டா மீனிங்ஃபுல்லா இருக்கு. அப்ப வினையை கொண்டுதான் அது முடியுது. அப்ப அது என்னது? வினையெச்சம். அடுத்தது இலக்கண குறிப்பு. இப்பதான் நம்ம பார்த்தோம் இருபெயரொட்டு பண்பு தொகை. இருபெயரொட்டு பண்பு தொகை ஏன் இது இருபெயரொட்டு பண்பு தொகை சித்திரை திங்கள் அப்படின்னா, திங்கள் அப்படிங்கிறது என்னது? ரெண்டுமே ஒரே வேர்டு தான். திங்கள் அப்படின்னா என்னத்தை குறிக்குது? மாதத்தை குறிக்குது. சித்திரை அப்படின்னா என்ன? அதுவும் மாதம் தான். ஓகேங்களா? நான் சொன்ன பொது பெயர் காரண பெயர் அது ரெண்டும் சேர்ந்து வந்துச்சுன்னா அதான் என்னது? இரு பெயரோட்டு பண்பு தொகை. ஓகேங்களா? அடுத்தது தழி அப்படின்னு இருக்கா? தழி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? தழி அப்படின்னா தழி ஈ அப்படின்னு இருக்கா? சோ தழி அப்படின்னா ஒரு பெயரெச்ச சொல். ஓகேங்களா? தழி ஈ அப்படிங்கிறப்ப அது தழுவி அப்படின்னு முடியுது. தழுவி அப்படின்னா என்ன அர்த்தம்? தழுவி. அதுக்கப்புறம் அடுத்தது என்ன வேர்டு போட முடியும்? தழுவி சென்றான், தழுவி வந்தான், அந்த மாதிரி வினை தானே போட முடியும். அப்ப இது என்னது? ஒரு பெயர் சொல்லை அது வினையச்சமா மாத்துது, ஒரு சொல்லின் பொருளையே மாத்துது. அதனால அது சொல்லிசை அளபடை. ஒரு சொல்லோட பொருளையே மாத்துது. ஒரு பெயர் சொல்ல வினை சொல்லா மாத்துறதுனால அது என்னது? சரி, வினையச்ச சொல்லா மாத்துறதுனால அது சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது மருத திணையின் பறை எது? மருத திணை அப்படிங்கிறதோட பறை எது? மருதம் மணமுழா. ஓகேங்களா? மணமுழா நெல்லரிக்கிணை. ஓகேங்களா? சோ மருத திணையோட பறை இது. அந்த பாக்ஸ் ஞாபகம் வச்சிட்டோம்னா தான் அது போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். மணமுழா. ஓகேங்களா? தொண்டகம், ஏறுகோட்பறை, மணமுழா, நெல்லரிக்கிணை அப்படின்னு வரும்.
ஓகே, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்ன? சிம்பிள், எதுகை. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. இயைபுனா என்ன? கடைசி எழுத்து. முரண் அப்படின்னா முரண்பட்ட சொற்கள். ஓகேங்களா? ஓகே, அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். இக்குறட்பாவில் அது வந்துள்ள மோனை எது? எந்தெந்த மோனை இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சோ மோனைனா என்ன? முதல் எழுத்து. முதல் எழுத்துல என்னெல்லாம் வந்திருக்கு? அறிவுடையார் இருக்கு, ஆ வராது, அறிவிலார் இருக்கு, அஃதறி கல்லாதவர். இந்த மூணு தான் இருக்கணும். சோ இந்த மூணு எங்க இருக்குன்னு பாருங்க. அடிமோனைன்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, வெறும் மோனை கிடையாது, அடிமோனை அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரே அடியில் வரும் மோனை, அடி கீழே வர்றது இல்லை. ஓகேங்களா? சரி, அடிமோனை அப்படின்னா அடிக்கடி மோனை வருது, ஒரே ஒரே தொடர்ல வராம அடுத்தடுத்த அடிகளில் மோனை வருவது தான் அடிமோனை. ஓகேங்களா? சோ நோட் பண்ணிக்கோங்க, அடுத்தடுத்த அடிகளில் மோனை வருவது அடிமோனை. அப்ப இங்க அறிவுடையார், இங்க அக்தரி, ஆ ஆ இதுதான் அடிமோனை. அறிவு அறிவுடையார் அறிவிலாருங்கிறது ஒரே அடியில் வருது, அப்படி கிடையாது. ஒரு லைனுக்கு ஒரு மோனை, அடுத்து திருப்பி ஒரு மோனை, திருப்பி ஒரு மோனை வந்துச்சுன்னா தான் அடிமோனை. ஓகேங்களா? சோ அப்ப என்ன வரும்? அறிவுடையார் அக்தரி. சோ இதை பார்த்தாலும் நமக்கு மோனை மாதிரி தான் தெரியும், ஆனா அது வராது. ஓகேங்களா? அறிவிலார் அக்தரி ஏன் வராது அப்படின்னா இதுலயும் முதல் எழுத்து, இதுலயும் முதல் எழுத்து. ஓகேங்களா? ஓகே, இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை சொன்னது யாரு? நமக்கு தெரியும், யாரு? பாரதிதாசன். அடுத்தது ரொம்ப சிம்பிளா சும்மா நம்மளே யோசிச்சு எழுதுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? வீட்டிற்கு வந்த உறவினர்களை வரவேற்று உப உபசரித்தல், அது சரியா தவறா? சரி. அறிவில்லாதவர் கூறும் சொற்களை பொறுத்தல், அது சரியா தவறா? சரி. வீட்டிற்கு வந்த உறவினர்களை வரவேற்று உபசரிக்காமல் இருத்தல், அது தவறு. உடல் நலத்தை பேணாதிருத்தல், அதுவும் தவறு. இது ரெண்டும் தானே கரெக்ட். அப்போ ஒண்ணு மற்றும் ரெண்டு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஆனா நம்ம சிம்பிளான கொஸ்டின் தான் இவ்வளவு சிம்பிளா இருக்காதேன்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தப்பா போட்டு வருவோம். ஓகே, சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது என்னது? அற இலக்கியம். ஏன் அற இலக்கியம் அப்படின்னா அதுல ஐந்து வகையான அறக்கருத்துக்கள் தான் நம்ம படிக்கிறோம், அதனால அற இலக்கியம். இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் புக் பேக்லயே இருக்குது. அடுத்தது குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு அப்படிங்கிறது என்னதுன்னா காப்பிய இலக்கியம், சாரி தற்கால இலக்கியம். ஏன் தற்கால இலக்கியம்னா பாரதிதாசன், பாரதியார் இவங்கெல்லாம் யார்? தற்கால கவிஞர்கள், இப்ப ரீசெண்டா வந்தவங்க, அதாவது சங்க காலத்துல கிடையாது, இப்ப இருக்கவங்க. சோ அதனால அவங்க எழுதுனது தற்கால இலக்கியம். ஓகேங்களா? அடுத்து சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணிங்கிறது ஒரு நாடகம் மாதிரி போயிட்டே இருக்கும். அப்ப அது என்னது? காப்பியம். குறுந்தொகை அப்படிங்கிறது குறுந்தொகை சங்க இலக்கியம் நமக்கு தெரியும். நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு இதெல்லாம் சங்க இலக்கியம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இது நம்மளுக்கு எயிட்ல கொடுத்துருப்பாங்க புது புக்ல, ஐகார குறுக்கம். சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஐ ஐ அப்படிங்கிற எழுத்து வந்துட்டு தன் ஒரு மாத்திரையிலிருந்து சாரி தன் இரண்டு மாத்திரையிலிருந்து இடையில வரப்போ, முதல்லயும் இடையில வரப்போ ஒன்றை மாத்திரையாவும் கடைசியில வரப்போ ஒரு மாத்திரையாவும் குறைந்து வர்றது என்னது? ஐகார குறுக்கம். இப்ப இந்த இடத்துல எந்த இடத்துல ஐ அப்படிங்கிறது வந்திருக்கு உங்களுக்கு அது தெரியலன்னா கூட சிம்பிளா போட்டுடலாம். ஐங்கிறது எங்க இருக்கு? தலைவன், இல்லு பிளஸ் ஐ. வேற எங்காவது ஐ வந்திருக்கா? இல்ல. அப்ப இதுதான் என்னது? ஐகார குறுக்கம். அடுத்தது ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம் எங்க வந்திருக்கு? வவ்வால். ஓகேங்களா? தனியா வந்தா அது அந்த மாத்திரையில இருந்து குறையாது. ஆனா முதல்ல வரப்போ ஔகார குறுக்கம் தன் ஒரு மாத்திரையில இருந்து அரை மா ஒரு மாத்திரையில இருந்து ஒன்றரை மாத்திரை, சாரி ரெண்டு மாத்திரையில இருந்து ஒன்றரை மாத்திரையாக குறையும். அது போக அது இடையிலையும் க கடைசிலையும் அவ்வுங்கிறது வராது. ஓகேங்களா? அடுத்தது மகர குறுக்கம். மகர குறுக்கம் அப்படின்னா ரெண்டே இடத்துலதான் வரும். ஓகேங்களா? சோ எந்த இடத்துல வரும் அப்படின்னா வலம் வந்து. ஓகேங்களா? ஒரு மகர எழுத்து வந்து பின்னாடி வகர எழுத்து வருது அப்படின்னா அந்த இடத்துல அந்த மகர மகரம் வந்துட்டு மகரம்ல மெய் எழுத்து. சோ மெய் எழுத்துனால அதோட மாத்திரை அளவு என்ன? அரை மாத்திரை தான். பின்னாடி வகரம் வந்ததுனால அந்த அரை மாத்திரையை இன்னும் கால் மாத்திரையா குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுதான் என்னது? மகர குறுக்கம். ஓகேங்களா? சோ அது ஒரு ஆப்ஷன்ல வரும். இனி என்னன்னா போலும் மருளும் அப்படிங்கிற ரெண்டு வேர்டு, அது ஒரு அசை சொல். ஓகேங்களா? அது போன் மருண் அப்படின்னு பிரியறப்போ அந்த இன்னுக்கு பின்னாடி வர இம்மு வந்துட்டு கா மாத்திரையா குறையும். அதுதான் என்னது? மகர குறுக்கம். ஓகேங்களா? சோ ஆயுத குறுக்கம் நம்மளுக்கு தெரியும். கக்ரி இது கல் பிளஸ் டீ இது அப்படிங்கிற ரெண்டும் சேர்றப்போ நடுவுல இக்கு தோன்றும். அந்த இக்கு வந்து தன் ஓசையில் குறைந்து வந்தால் அதுதான் என்னது? கக்ரி இது. ஓகேங்களா? சோ ஆப்ஷன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்தது மரபு பிழையை கேட்டிருக்காங்க. காகம் கரையும். ஓகேங்களா? சோ மரபுபிழை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ காகம் என்ன பண்ணும்? கரையுது. மேட்ச் தான், கண்டறிந்து பொறுத்துக. ஓகேங்களா? காகம் என்ன பண்ணும்? கரையும். குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். நரி என்ன பண்ணும்? ஊளையிடும். குயில் கூவும். ஓகேங்களா? சோ அப்ப ஆப்ஷன் என்னது? Option A. So அவ்வளவுதான். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அடுத்த அடுத்த நாளைக்கான டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன், டவுன்லோட் பண்ணி எழுதுங்க. இதுல வந்துட்டு உங்களுக்கு எவ்வளவு மார்க் வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.